பாம்பனில் நடைபெறும் மனித சங்கிலி போராட்டத்துக்கு முன்னிலை வகிக்க வந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு மற்றும் இலங்கை அரசின் தமிழக மீனவர்கள் மீதான விரோத போக்கை கண்டித்து பாம்பன் கடலில் இறங்கி மனித சங்கிலி போராட்டம் அகில இந்திய மீனவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் விஜய் வசந்த் மற்றும் திருவாட்டானை சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் உறுப்பினர் கரு மாணிக்கம் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று ராமநாதபுரம் வருகை தந்த கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் அவர்களுக்கு ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை சாலை எல்லையில் வைத்து ராமநாதபுரம் பொறுப்புக்குழு உறுப்பினரும் மாவட்ட பொருளாளரும் நகரமன்ற உறுப்பினருமான ராஜாராம் பாண்டியன் என்ற கோபால் மற்றும் திருவாட்டானை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் ஆகியோர் தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லத்துரை அப்துல்லா, மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி ராமலட்சுமி, நகர் தலைவர் கோபி மற்றும் மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் ஏராளமானோர் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் வந்து வரவேற்று பிரம்மாண்டமான மலர் மாலை அணிவித்து கிரீடம் சூட்டி பட்டாசுக்கள் வெடித்து உற்சாக வரவேற்பளித்தனர். இதனையடுத்து பாம்பனில் நடைபெறும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் காங்கிரஸ் கட்சியினர் புறப்பட்டு சென்றனர்.
நல்ல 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 கலக்கமா நில்லுங்க. அப்பதான்
விரிஞ்சு விரிஞ்சு நில்லுங்க.
விஜய் வசந்த், விஜய் வசந்த், எங்களோட சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம், சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம்.
அப்படியா?